நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. காற்றிலே அடுத்து வந்து வீச வருவது ஒரு கவிதை. அந்த கவிதையை எழுதி குரல் தருபவர் எங்கள் அறிவிப்பாளர் ஆர்ஜே கவிதாயினி இந்திரா ஆனந்தன். அதனால் அவளுக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அவர் கவிக்குள் செல்வோம்.
கவிதை நீதி தேவதையே நீதி சொல்லாயோ. கள்ளம் கபடமில்லா பாலகன் நானும் கனவுகள் சுமந்து கல்வி சாலை சென்றேனே. கள்ளம் கபடமில்லா பாலகன் நானும் கனவுகள் சுமந்து கல்வி சாலை சென்றேனே. புத்தக பையில் புத்தகத்துடன் புத்துணர்வூட்டும் புது பொம்மையுடன் இடைவேளையில் இனிய நண்பர்களுடன் விளையாடி மகிழ விரைந்தேனே. புத்தக பையில் புத்தகத்துடன் புத்துணர்வூட்டும் புது பொம்மையுடன் இடைவேளையில் இனிய நண்பர்களுடன் விளையாடி மகிழ விரைந்தேனே. விதி என்னோடு விளையாட சீற்றங்கொண்ட சிப்பாய் அழைத்தான். கோர முகங்கண்டு ஓவென்று மாமா மாமாவென கால் பிடித்து அழுதேன். விதி என்னோடு விளையாட சீற்றங்கொண்ட சிப்பாய் அழைத்தான். கோர முகங்கண்டு ஓவென்று மாமா மாமாவென கால் பிடித்து அழைத்தேன். காலனும் இறங்கவில்லை, காவலனுக்கு வந்தவனும் குற்றுயிராய் புதைத்திடவே. பள்ளி சென்ற நானும் பொம்மையும் புதைகுழியில் பள்ளி கொண்டோம். காலனும் இறங்கவில்லை, காவலனுக்கு வந்தவனும் குற்றுயிராய் புதைத்திடவே. பள்ளி சென்ற நானும் பொம்மையும் புதைகுழியில் பள்ளி கொண்டோம். உண்மை உறங்காது என்பது இதுவோ? உருக்குலைந்து நான் மௌனித்தாலும் உயிர்த்தோழன் பொம்மை உயிர் எழுந்து சாட்சி சொல்கின்றான். நீதி தேவதையே நீதி சொல்லாயோ? உண்மை உறங்காது என்பது இதுவோ? உருக்குலைந்து நான் மௌனித்தாலும் உயிர்த்தோழன் பொம்மை உயிர்த்தெழுந்து சாட்சி சொல்லுகின்றான். நீதி தேவதையே நீதி சொல்லாயோ? நன்றி.